உலகில் இறைவனுடைய சக்திகள் வந்து பரிபாலனம், அதாவது பிரகாசிக்கக்கூடிய இடங்கள் இல்லை பூக்கக்கூடிய இடங்கள்னு கூட சொல்லலாம். அது மாதிரி இந்த பிரபஞ்ச சக்தி ஒரு சில இடங்களில் வந்துட்டு ஒளிர் விடும், அதாவது என்லைட்டனாக இருக்கும். அது மாதிரி வந்து ஜப்பானில் வந்துட்டு ஒரு மலைகள் இருப்பதாகவும், நம்ம பாரசீக மெசபடோமியா ஏரியா பகுதியில் வந்து மோசஸ் காலத்தில் வந்து ஒலிவ மலை இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதே காலந்தொட்டு நம்மளுடைய நாட்டில் தமிழ்நாட்டில் திருவண்ணாமலையை சொல்கிறது வழக்கம். அந்த திருவண்ணாமலையும் என்லைட்டனான ஒரு மலை வடிவம், அதாவது ஒளி பொருந்திய மலை. நம்ம வந்துட்டு யாருமே அந்த உச்சியை வந்து நோக்கிறது இல்லை. அந்த உச்சியை வந்து கூர்ந்து சில நாட்கள், சில மணி நேரங்கள், அதாவது சில துளிகள் நம்மளால் சிந்திக்க முடியுமானால், அதை உற்று நோக்க முடியுமானால், நம் கண்களுக்கு ஒரு பேரொளி அந்த மலையின் சிகரத்தில் தெரியும்.